வணக்கம், நான் டாக்டர் பிரியா, சித்த மருத்துவர். மூட்டு வலியில் நிறைய வகைகள் இருக்குது. ஸோ அந்த வகைகளுக்கு தகுந்தது போல் மருந்து கொடுக்கும்போது அது சரியாகும். சித்த மருத்துவத்தில் மூட்டு வலினாலே அது வந்து வாதம் நோய்கள் அப்படின்னு சொல்லி 80 வகையான வாத நோய்களை பிரித்து வச்சுருக்காங்க. ஸோ 80 வகை வாதங்களில் இப்போ வந்து ரொம்ப மக்கள் வந்து அதிகமாக சஃபர் ஆகுறதுன்னு பார்த்தீங்கன்னா RheumatoidArthritis. இதை வந்து சரவாங்கி முடக்குவாதம்னு வந்துட்டு வழக்கு தமிழில் சொல்லுவோம் நம்ம. ஸோ முடக்குவாதம் அப்படின்னா நம்மளோட மூட்டுகள் பாதிக்கிறதுனால நம்மளோட அன்றாட வேலைகள் கூட செய்ய முடியாத அளவுக்கு ரொம்ப வலி, வீக்கம், வேதனை இதெல்லாமே தரக்கூடியது. எல்லா ஜாயின்ஸுமே இதில் அஃபெக்ட் ஆகும். கழுத்து பகுதியிலேருந்து கை மூட்டுகள், கால் மூட்டுகள்னு எல்லா மூட்டுகளுமே இது வந்து பாதிக்கப்படுறதுனால வீக்கமும் இருக்கும், வலியும் இருக்கும். அவங்களால கை கால் மூட்டுகளை வந்து காலையில் எந்திரிக்கும் போதே அவங்களுக்கு தெரியும், சீக்கிரம் மடக்க முடியாது, கொஞ்ச நேரம் வந்து ஆகும் அதெல்லாம் ரிலீஃப் ஆகிறதுக்கு, ரொம்ப ஸ்டிஃபாக இருக்கிற மாதிரி இருக்கும். இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல இந்த மாதிரியான மூட்டு வலிக்கான சிம்டம்ஸ் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா அது கால்சியம் டெஃபிஷியன்சினால் வந்த மூட்டு வலியா அல்லது ருமட்டாய்டு ஆர்த்தட்டிஸ்னால வந்த மூட்டு வலியா அப்படின்னு பார்க்கணும். ஃபஸ்ட்டு விஷயம், ருமட்டாய்டு ஆர்த்தட்டிஸ்னால மூட்டு வலி இருக்குது அப்படின்னா நம்ம பேதி மாத்திரை எடுத்து தான் டீடாக்ஸ் பண்ணும் உடலை. இது வந்து வாதத்தை குறைக்கக்கூடியது. அடுத்தது மெடிசன்ஸ் அப்படிங்கும்போது இந்த RheumatoidArthritis பொறுத்த வரைக்கும் இது ஒரு AutoimmuneDisease அப்படிங்கிறதுனால இதை சரி பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். 3லேருந்து 4 மாதம் அல்லது சில பேருக்கு 6 மாதம் கூட ஆகலாம். அது கொஞ்சம் ரிவர்ஸ் ஆகிறதுக்கும் ப்ராசஸ் ஆகும். ஸோ இதில் சைனோவியல் மெம்ப்ரைன் இதெல்லாம் வந்துட்டு அஃபெக்ட் ஆகிருக்கும் ஆல்ரெடி Autoimmune டிசீஸுங்கிறதுனால. சைனோவியல் ஃப்ளூயிடுமே வந்து ட்ரை ஆகிருக்கும். Autoimmune டிசீஸில் ஒரு முக்கியமான பிரச்சனை என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, மூட்டு மட்டுமே பாதிக்காது, மற்ற உறுப்புகளுமே சேர்ந்து பாதிக்கக்கூடிய ஒரு நிலை உண்டாகும். லங்ஸில் வந்து பாதிப்பு உண்டாகலாம், கிட்னியில் வரும், பிரெயினில் வரும், அதே போல் லிவரில், இந்த மாதிரியான மற்ற ஆர்கன்ஸ். இன்னும் சில பேருக்கு வந்து கண் பார்வையெல்லாம் கூட குறைய ஆரம்பிக்கும் இந்த ருமட்டாய்டு ஆர்த்தட்டிஸில். ஸோ இந்த மாதிரி ருமட்டாய்டு ஆர்த்தட்டிஸில் மற்ற உறுப்புகள் பாதிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து சரி பண்ணிக்கணும் அப்படின்னா ஆரம்ப நிலையிலே ஒரு கை கால்லாம் மூட்டு வலிக்குதுனாலே டாக்டரை கன்சல்ட் பண்ணி இது எந்த வகையான மூட்டு வலின்னு ஃபஸ்ட்டு தெரிஞ்சுட்டு ப்ராப்பரான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோங்க. இது அது நோய் வந்து ரொம்ப தீவிரமாக ஆனதுக்கப்புறம் மற்ற உறுப்புகள்லாம் பாதிக்கும் போது அது இன்னும் ரொம்ப ரிஸ்க்காக இருக்கும். ஸோ ஆதிகத்தை ஹெல்த் கேரில் சிறப்பான சிகிச்சை வந்து ருமட்டாய்டு ஆர்த்தட்டிஸ்க்கு நாங்கள் கொடுத்துட்டு வரோம். இது சம்மந்தமாக உங்களுக்கு மருத்துவ ஆலோசனை தேவைப்பட்டால் சேலம் அண்ட் சென்னை 2 இடத்துல எங்கள் பிரான்ச்சஸ் இருக்குது. நீங்கள் தொடர்பு கொண்டு இதுக்கான மருத்துவ ஆலோசனையும் மருத்துவம் மற்றும் தீர்வு பெற்றுக்கொள்ளலாம்.